அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான செய்தி ஒன்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். அல்லாஹு தஆலா இந்த உலகத்திலே அவன் நாடியவர்களுக்கு மாத்திரமே அவன் குழந்தை பாக்கியத்தை கொடுக்குகிறான். அதே போன்று நாடியவர்களுக்கு அல்லாஹ் குழந்தை பாக்கியத்தை கொடுப்பது கிடையாது. இன்னும் சிலருக்கு அல்லாஹ் எப்போது குழந்தை பாக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று நாடுகிறானோ அப்போதே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த குழந்தை பாக்கியத்தை கொடுக்குகின்றான். இன்றைய சூழலில் இன்று இருக்கும் பல இளைஞர் சமுதாயம் சில குழந்தைகளை பெற்றெடுத்து விட்டு அதை தூக்கி வீசக்கூடிய சம்பவங்கள் ஆங்காங்கே பதிவாகிக் கொண்டிருக்கின்றன. அண்மையில் பங்களாதேஷ் நாட்டைச் சேர்ந்த ஒரு சகோதரருக்கு பல வருட காத்திருப்புக்கு பின் கிடைத்த ஒரு குழந்தை, அந்த குழந்தையை தன் கையில் முதலாவதாக சுமகின்றது அவர் சந்தோஷம் காண்போரை கண்கலங்கச் செய்துவிட்டது. அந்த அளவுக்கு ஒரு குழந்தை ஒரு மனிதருக்கு கிடைத்தவுடன் அவருக்கு எப்படிப்பட்ட ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்துகிறது என்பதை இந்த காணொளி எமக்கு தெளிவாக புரிய வைக்கிறது. அன்பான சகோதரர்களே, குழந்தைகள் கிடைத்துவிட்டால் அவற்றுக்காக அல்லாஹுவுக்கு நாங்கள் நன்றி கூற வேண்டும். ஏனென்றால் அதிகமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பது கிடையாது. குழந்தைகள் என்பது அல்லாஹ் பெற்றோர்களுக்கு கொடுக்கும் மிகப்பெரிய ஒரு வரமாக இருக்கிறது. அல்லாஹ் எம் அனைவருக்கும் போதுமானவன்.